MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் தலைவர் திரு தனியரசு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம். எம்ஜிஆர் தொலைக்காட்சிக்கும் மார்ஷலுக்கும் வணக்கம்.
சார், அதிமுகவுல ஒன்னும் அந்த பிரச்சனைகள்லாம் ஓய்ந்த பாட்டில்ல. எடப்பாடி பழனிசாமியும் இணைப்புக்கு ஒத்துக்கவே மாட்டாரு. எஸ்பி வேலுமணி அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் ஏதோ நடுவுல ஒரு கிளாஷ் போயிட்டு இருக்க மாதிரி ஒரு தகவல், சில ஊடகங்கள் கூட அந்த தகவலை வெளியிட்டு இருக்கு. உண்மைகளா? எடப்பாடி பழனிசாமி கூட எஸ்பி வேலுமணிக்கு முரண்பாடு வர வாய்ப்பு இருக்கா?
இல்ல, அரசியல்ல எதுவும் நடக்கலாம். எல்லா முதன்மையான ஆளுமைகளுக்குள் ஒத்த கருத்தும் நம்பிக்கையும் தொடர்ந்து நீடிக்குமா அப்படிங்கிறதுல அரசியல் துறையை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வினாக்குறிதான், அது கேள்விக்குறிதான். ஆகவே இப்ப எடப்பாடிக்கும் வேலுமணிக்கும் முன்பு இருந்ததை போல ஒரு நம்பிக்கையோடு ஒத்த கருத்தில் பயணிப்பார்களா என்றால் வாய்ப்பு குறைவுதான் நானும் அவதானிக்கிறேன். ஏன்னா அவர் வந்து இப்ப 2024 நாடாளுமன்ற தேர்தல் தோல்விக்கு என்ன காரணம்னு வேலுமணி சொல்லும்போது பாஜக கூட்டணியில் இருந்தால் இத்தனை இடங்கள் வெற்றி பெற்றிருக்கலாம்னு அவர் பாசிட்டிவா சொன்னாரு. அது எடப்பாடியினுடைய கருத்துக்கு நேர் மாறான கருத்து. ஆகவே எடப்பாடியினுடைய நிலைப்பாட்டுக்கும் வேலுமணியினுடைய அரசியல் பார்வைக்கும் நிலைப்பாட்டுக்கும் எதிர்துருவ நிலைப்பாடா நம்ம வந்து அதில் அவதானிக்கிறோம். ஆகவே அவர்கள் வந்து இப்ப மனப்பூர்வமாக இணைந்து பணியாற்றுகிறார் என்று சொல்ல முடியாது. ஆகவே அவர்களுக்குள்ள ஒரு சந்தேக நிழல், ஒரு பணிப்போர் நடைபெறுவதற்கான சூழல் இருக்கிறது.
எடப்பாடியினுடைய நிழலா தானே வேலுமணி பார்க்கப்பட்டார்.
இல்லை, இப்பவும் நிழலாத்தான் இருக்கிறாரு, அதுல எல்லாம் நமக்கு ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனா மனப்பூர்வமாக எடப்பாடியினுடைய எண்ணங்களை நிறைவேற்றுகிற இடத்தில் நம்பிக்கைக்குரியவராக வேலுமணி இருப்பாரான்னா இப்ப இல்லை. இப்ப அதுக்கான நம்பிக்கையை எடப்பாடியிடமிருந்து அந்த நம்பிக்கையை எடப்பாடிக்கு அந்த நம்பிக்கையை வேலுமணி ஊட்ட தவறுகிறார். எடப்பாடியை நம்பி களத்திலே பணியாற்றுவதற்கு வேலுமணி தயங்குகிறார். ஏன்னா அவன் ரெண்டு பேர்த்துக்குமே விருப்பம் அல்லது இலக்கு அல்லது நோக்கம் இப்ப வேறுபட்டு இருக்குதுங்கிறத நம்ம உணர்றோம். அதனால அவர்களுக்குள்ள ஒரு இடைவெளி இருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். ஆகவே ஒரு பரஸ்பரம் அவர்களுக்குள் ஒரு சந்தேக நிழல் இருக்கிறது. இவர் எடப்பாடியை வேலுமணி சந்தேகிக்கிறார், எடப்பாடி வேலுமணியை சந்தேகிக்கிறார். ஆகவே இந்த நிழல் யுத்தம், இந்த பனிப்போர் அவர்களுக்குள்ள இப்ப கொஞ்சம் அப்படி சரியான உறவு இல்லைங்கிறத நான் அவதானிக்கிறேன். அதுதான் உண்மையாகவும் இருக்கும்.
என்ன காரணமா சார் இருக்கலாம்? ஏன்னா வேலுமணி என்ன எதிர்பார்க்கிறார் எடப்பாடி பழனிசாமி கிட்ட?
வெற்றியைத்தான் எதிர்பார்ப்பாங்க, வேற என்ன? ரெண்டு கூட்டாளிகள் ஒரு நிறுவனத்தை நடத்தினால் இரண்டு பேருக்கும் எது இலக்காக இருக்கும்? லாபம். அப்ப அதுல வருவாய், அதுல ஆதாயம் அப்படின்னு பார்ப்பாங்க. அப்ப ஏற்கனவே எடப்பாடியினுடைய முடிவுப்படி அது பல தோல்விகளை சந்தித்து, இழப்புகளை சந்தித்து, வரலாற்றில் இல்லாத அளவுக்கு பாரிய இழப்பை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சந்திக்கிறது என்பதை வெட்ட வெளிச்சமாக தெரிந்த பிறகும் வேலுமணி போன்றவர்கள் அதை அங்கீகரித்து ஆதரித்து அந்த எடப்பாடியினுடைய போக்கை ஊக்கப்படுத்த மாட்டார்கள். பொது வெளியிலையும் அந்த எடப்பாடியினுடைய போக்குக்கான விமர்சனங்கள் அது வந்து கூர்மையாகிக் கொண்டே வருகிறது, விரிவடைந்து கொண்டே வருகிறது. அதனால் எடப்பாடி தொடர்ந்து தோல்வியை சந்திக்கிறார். எடப்பாடியினுடைய எல்லா நோக்கங்களும் எல்லா விருப்பங்களும் தொடர்ந்து தோல்வியையே தழுவி வருகிறது. ஆகவே வேலுமணி அதிலிருந்து பாடங்களை கற்றுக்கொண்டு எடப்பாடியினுடைய முடிவில் மாறுதலை எதிர்பார்க்கிறார், முடிவில் மாற்றத்தை எதிர்பார்க்கிறார். ஆனால் அதில் எப்படிப்பட்ட மாற்றம் என்பது குறித்து வேலுமணிக்கும் எடப்பாடிக்கும் ஏதாவது ஒரு இன்னும் உடன்பாடு ஏற்படாமல் இருக்கலாம். ஆனால் மொத்தத்தில் வேலுமணிக்கும் எடப்பாடிக்கும் நல்லுறவு இல்லைங்கிறத நம்ம சமீப காலத்துல நம்ம அவதானிக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த நல்லுறவு வராமல் கருத்து முரண்பாடு வருவது என்பதும் ஜனநாயகத்தில் இயற்கையான ஒன்றுதான், அது ஆரோக்கியமான ஒன்றுதான். அந்த ஆரோக்கியமான பணிப்போர், அந்த சந்தேக நிழல் எடப்பாடியையும் வேலுமணியையும் பற்றி நின்று நிலை பெற்றிருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன். அதைத்தான் எம்ஜிஆர் டிவிலையும் நம்முடைய மார்ஷலும் வினாவை எழுப்பியிருக்கீங்க. உங்களுடைய வினா நியாயமானது, சரியானது. நானும் அப்படித்தான் அவதானிக்கிறேன்.
இல்ல இந்த காரணம் இருக்க வாய்ப்பு இல்லைங்களா சார்? இப்போ சமீபத்துல கூட பியூஷ் கோயல் அவர்களை தங்கமணி அவர்களும் வேலுமணி அவர்களும் ரகசியமா போய் சந்திச்சுட்டு வந்ததா இன்னும் பாஜகவை தங்கமணி வேலுமணி விரும்பிக்கிட்டு தான் இருக்காங்களா?
உறுதியா, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. தங்கமணி வேலுமணி இருக்கிறதுனாலதான் எடப்பாடியே பாஜகவின் கடுமையான வேறு வகையான தாக்குதலுக்கு இரையாகாமல் இருப்பதற்கு கூட தங்கமணி வேலுமணி தான் எடப்பாடிக்கு அரணாக இருக்கிறார்கள் என்பது எடப்பாடிக்கும் தெரியும்.
ம்.
அவர்கள் மிக நெருக்கமாக இருப்பது டெல்லியை பொறுத்த வரைக்கும் பியூஷ் கோயலை வந்து நீண்ட காலமாக அவர்களுக்குள்ள ஒரு நட்புறவு, அவர்களுக்குள்ள ஒரு பாலமாக இருந்து மத்திய அரசாங்கத்திற்கும் மோடி அமித்ஷா அரசாங்கத்திற்கும் இங்க இருக்கிற எடப்பாடி தங்கமணி வேலுமணி அரசுகளுக்கும் இடையில மையமாக இருந்து அவர்களுக்குள் நல்லுறவு நீண்ட காலம் இருந்தது பியூஷ் கோயலுக்கும் தங்கமணி வேலுமணிக்கும். அவர்களுக்குள் உறவு, தேர்தல் உறவு துண்டிக்கப்பட்ட பிறகும் கூட தொடர்ந்து வேலுமணியும் தங்கமணியும் இன்னமும் டெல்லியோடு அவர்கள் ஒரு நம்பிக்கையான கூட்டாளிகளாக தான் அந்த நட்புறவு தொடர்கிறது. அந்த அடிப்படையில் நீங்க சொன்ன மாதிரி யூகத்தின் அடிப்படையில் பியூஷ் கோயலை சந்தித்திருந்தால் ஏதாவது அவருடைய கருத்து பரிமாற்றம் நடந்திருக்கலாம். ஏன்னா அரசியல்வாதிகள் அதிகாரத்தை நுகர்வது, கட்சியை கைப்பற்றுவது அல்லது பலப்படுத்துவது, இது குறித்து அவர்களுக்குள்ள உரையாடல் நடப்பது இயல்புதான். அந்த அடிப்படையில பாஜகவின் மிக முக்கியமான ஆளுமைகளில் ஒருவர் பியூஷ் கோயல். அதிமுகவில் மிக முக்கியமான ஆளுமைகளில் தங்கமணியும் வேலுமணியும் மிக முக்கியமானவர்கள். குறிப்பாக எடப்பாடியினுடைய வலதும் இடதுமாக இருக்கிற இரண்டு ஆளுமை. ஆகவே இவர்கள் அவரை சந்தித்திருந்தால் அந்த சந்திப்பு ஏதாவது ஒரு வகையில் அவர்களுடைய கருத்தை இவர்களிடம் பரிமாறி இருப்பார். இவர்கள் அவர்களுக்கு ஏதாவது ஒரு கருத்தை சொல்லியிருக்கக்கூடும். அந்த கருத்து எடப்பாடிக்கு உடன்பாடானதாக இருக்கலாம், அல்லது உடன்படாத முடியாத கருத்துக்களாகவும் இருக்கலாம். ஆகவே அவர்களுக்குள்ள இன்னும் அந்த ஒரு முடிவு எட்டப்படாத நிலையில தான் அந்த உறவும் ஒரு தடுமாற்றமான போக்கிலேயே தான் எடப்பாடி பாஜக உறவு பயணிக்குது. அப்போ தங்கமணி வேலுமணியினுடைய அந்த பாஜக எதிர்ப்பு எடப்பாடியினுடைய களத்திலிருந்து தங்கமணி வேலுமணியும் பாஜகவை விமர்சிப்பதிலிருந்து மௌனித்திருப்பதற்கும் அதுதான் காரணம். ஆகவே தலைவன் ஒரு முடிவெடுத்தாலும் வலதுமிடமாக இருக்கிற தளபதிகள் வேறு வகையான முடிவெடுத்து எதிரியினுடைய இலக்கை இவர்கள் திசை மாற்றுகிறார்கள். ஆகவே இவர்கள் அந்த ஒரு அதுதான் பொதுமக்களிடம் இவர்களுடைய அந்த பயணம் அம்பலப்பட்டு தமிழ்நாட்டு மக்களின் தொண்டர்களின் வாக்காளர் பெருமக்களின் நம்பிக்கையும் இவர்கள் தொடர்ந்து இழந்து வருகிறார்கள். ஆகவே தங்கமணியோ எடப்பாடியோ வேலுமணியோ ஒரு வலிமையான ஒரு கோட்பாட்டு உறுதியோடு அரசியல் களத்தை சீரமைக்காமல் வெறும் வணிக ரீதியாக வெற்றியை மட்டுமே நுகர்வதற்கு இவர்கள் முயற்சிப்பதனால் தொடர்ந்து இவர்கள் தோல்வியை தழுவி வருகிறார்கள். இயற்கையிலேயே கோட்பாட்டு உறுதி இல்லாத தங்கமணி, வேலுமணி, எடப்பாடி. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு திராவிட பேர் இயக்கம். தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மாவும் அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை கோட்பாட்டை வலிமைப்படுத்தி வந்தார்கள். ஆனால் எடப்பாடி பொறுப்பேற்ற பிறகு அவர் அந்த திராவிட கருத்தியலை வலுவிழக்க செய்து சிதைத்து வருகிறார். அதற்கு பெரும் துணையாக இருந்தது தங்கமணியும் வேலுமணியும் தான். இந்த தடுமாற்றம் தான் இவர்களுக்குள்ள தொடர்ந்து அதிமுகவை வலிமை பெறச் செய்வதில் ஒரு கோட்பாட்டு ஆளுமைகளை கட்சிக்குள்ள வந்து கவர்வதற்கும் அந்த கருத்தை மக்கள் மத்தியில பரப்புரை செய்வதற்கும் அதன் மூலமாக மக்களின் நன்மதிப்பை ஆதரவை பெறுவதற்கும் இவர்கள் தொடர்ந்து முயன்றாலும் அல்லது முயற்சியை செய்யாமலும் தொடர்ந்து தோற்று வருகிறார். தமிழ்நாட்டு வாக்காளர் பெருமக்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகள், சமூக இயக்கங்களை கூட எடப்பாடியையும் தங்கமணியையும் வேலுமணியும் ஏன் நம்ப மறுக்கிறார்கள் என்றால், அவர்களிடத்தில் எந்த அரசியல் கொள்கையிலும் எந்த லட்சியையும் கோட்பாடோ சித்தாந்தமோ எந்த வகையான இலக்கு இல்லாத ஒரு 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 பயணத்தை அவர்கள் மேற்கொள்கிறார். அதுதான் அவர்கள் தொடர்ந்து தோல்வியை தழுவுகிறார்கள். 10 தோல்வியை தழுவியவர்கள் 11வது தோல்வியை தழுவாமல் விலகி கொண்டார்கள் விக்கிரவாண்டியில. இனி அடுத்து என்ன முடிவெடுப்பது என்று தெரியாமல் தங்கமணியும் வேலுமணியும் எடப்பாடியும் இன்னும் ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு திரிசங்கு நிலையில தான் அவர்களுடைய அந்த அரசியல் பயணம் தொடர்கிறது. இந்த பயணம் தொடர்ந்து தொடருமானால் 2026 சட்டமன்ற பொது தேர்தலிலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இவ்வளவு காலமும் இல்லாத அளவுக்கு பாரிய இழப்பை, வீழ்ச்சியை, சிதைவை அது சந்திக்க கூடும்.
இதுல இன்னொன்னு கூடுதலா கவனிக்க வேண்டியது, இந்த இணைப்பு ஒருங்கிணைப்புக்காக ஒரு 6 முன்னாள் அமைச்சர்கள் போயிருக்காங்க.
ஆகவே அப்படிப்பட்ட
அதுல வேலுமணியும் இடம் பெற்றிருக்காரு. அப்ப அந்த இணைப்பையும் வேலுமணி கொஞ்சம் கரெக்டா பாக்குறாரோ?
இல்ல, அதுல வந்து வேலுமணிக்கும் எடப்பாடிக்கும் அதுல பெரிய வித்தியாசம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியாது.
இல்ல வேலுமணி இப்ப எடப்பாடி வேணாங்கிறாரு. வேலுமணி போறாரே, இணைக்கணும்னு சொல்ற அந்த குழுவுல அவர் போறாரு.
இணைக்கல, இல்ல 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 வேலுமணி இணைக்கணும்னு சொல்லிட்டாருன்னா எடப்பாடியால தவிர்க்க முடியாது.
ம்.
அதுல பிழையானது, தவறானது. அது வந்து அதுல அந்த இணைப்புல வந்து தங்கமணி, வேலுமணி, எடப்பாடிக்கும் ஒரே நோக்கம்தான் இருக்கும். அப்படி மாறுபட்ட நோக்கம் வேலுமணிக்கு வந்துருந்துச்சுன்னா எடப்பாடியால தாக்கு பிடிக்க முடியாது. எடப்பாடியா வேலுமணியானா வேலுமணியினுடைய கை கரம் வலிமை பெற்று சினிமாவை போல, டிடிவி போல, ஓபிஎஸ்ஐ போல வேலுமணியை எடப்பாடி அவ்வளவு இலகுவாக வெளியேற்றி விட முடியாது, பலகீனப்படுத்தி விட முடியாது. ஆகவே வேலுமணியை அவர் அவ்வளவு இலகுவாக வெளியேற்றி விட மாட்டார். வேலுமணி தன்னை விட வலிமையானவர் என்று எடப்பாடிக்கு தெரியும். கட்சிக்குள் எடப்பாடியை விட வேலுமணிக்கு செல்வாக்கு
வேலுமணி தன்னை விட வலிமையானவர் எடப்பாடிக்கு தெரியும். தன்னை அவரை விட வலிமையானவர்.
தெரியும் தெரியும் தெரியும்.
ம்.
உண்மையிலேயே வலிமையானவர் தான்.
ம்.
எடப்பாடியை விட கட்சிக்குள் இந்த 2500 பொதுக்குழு உறுப்பினர்களின் ஆதரவில்
அப்ப இந்த விஷயத்துல சிங்க் ஆகாதுங்களா சார்? எப்படியா இருந்தாலும் எடப்பாடி பாஜக எதிர்க்கிறாரு. அந்த ஒரு நிலைப்பாட்டுல இருக்காரு. இவங்க மறைமுகமா பாஜக கூட இது போயிட்டு இருக்காங்க அப்படின்னா அது எப்படி ஒத்து வரும்?
அப்படின்னா உண்மையான அதிமுகவினுடைய வலிமையான சக்திகள் பாஜகவினுடைய தயவில் ஆதரவில் பயணிக்கிறார்கள் அப்படிங்கிறது உறுதியாகுது. வேற என்ன, அதுல எடப்பாடி தனிமைப்பட்டிருக்கிறார், பாவமா தான் இருக்கு.
ம். ம்.
எடப்பாடியிடமும் பெரிய கோட்பாட்டு உறுதியோ கொள்கை உறுதியோ லட்சிய வேட்கையோ எடப்பாடியிடமும் இல்லை, தங்கமணி வேலுமணியிடமும் இல்லை.
ம். ம்.
தங்கமணியும் வேலுமணியும் பாஜகவிலிருந்து விலகியதை ஏற்றுக்கொள்ளலாம் அவங்க. எடப்பாடி பாஜகவோடு இருந்தால் அதிமுகவை 100 விழுக்காடு அது சிதைத்து விடும். பாஜக வலிமை பெற்று அதிமுக வலிமை இழந்து போயிரும்னு எடப்பாடி ஒரு கட்டத்துல விலகிறாரு. அதற்கு காரணமே கூட அவர் கோட்பாட்டு முரண் சொல்லல. எடப்பாடி கவனமா பாருங்க, அவர் அண்ணாமலை தான் சொல்றார்.
இந்தியா முழுக்க ஏன் பாஜக தோத்துச்சுன்னு எடப்பாடி கிட்ட கேட்கிறாங்க. எடப்பாடி சொல்றாரு, ஆமா அங்கேயும் அண்ணாமலை மாதிரி அந்த மாநிலத்திலையும் யாராவது பாஜக தலைவர்கள் இருப்பாங்க, மாநில தலைவர்கள். ஆகவே அங்க கூட்டணி அமைக்கிறதுல சிக்கல் இருந்திருக்கலாம். அப்படி பாஜக அறுதி பெரும்பான்மை இழந்து அது தோல்வி தழுவி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா எடப்பாடியினுடைய புரிதல் என்ன? தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவராக அண்ணாமலை இல்லாவிட்டால் அதிமுக, எடப்பாடியுடைய அதிமுக பாஜகவோடு உறவு தொடர்ந்திருக்கும், தேர்தல் கூட்டணி வச்சிருந்திருப்போம், ஏதோ குறைஞ்சது 2 தொகுதியோ 4 தொகுதியோ வெற்றி பெற்றிருக்கலாம் அப்படின்னு அவங்களும் நினைக்கிறாங்க. அப்படின்னா நீங்க தங்கமணி, வேலுமணி, எடப்பாடிக்குள்ள இந்த புரிதலோட தான் அவங்க பயணிக்கிறாங்க. அதைத்தான் நான் சொன்னேன். ஆனா இணைப்பு என்கின்ற அளவுல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வலிமைப்படுத்த வேண்டும் என்கின்ற அந்த நோக்கத்தில் சின்னமா டிடிவி, ஓபிஎஸ்ஐ, அதிமுக, எடப்பாடி எல்லாரும் இணைந்து ஒன்றுபட்ட வலிமையான அதிமுகவாக அதை வடிவமைப்பு செய்வதற்கு ஒரு இணக்கமாக திறந்த மனதோடு பேசலாம் அப்படிங்கிற அந்த கருத்துக்கு வேலுமணி வரமாட்டார், அந்த கருத்துக்கு எடப்பாடி வரமாட்டார், தங்கமணி வரமாட்டார். அந்த கருத்தில் இந்த 3 பேரும் உறுதியாக இருக்கிறார்கள். ஆகவே இவர்கள் தொடர்ந்து தோற்பதற்கும் இதுதான் காரணம். இந்த முடிவை பொறுத்தவரை எடப்பாடியுடைய மூளையும் வேலுமணியுடைய மூளையும் தங்கமணி அண்ணன் மூளையும் ஒரே மாதிரி தான் இருக்கு.
ம்.
எந்த இடத்துல அவர்கள் முரண்படுகிறார் என்றால், தங்கமணியும் வேலுமணியும் பிஜேபி வேணும்பாங்க, எடப்பாடி பிஜேபியை தற்காலிகமா தவிர்க்கலாம்னு நினைக்கிறார். இந்த சின்ன ஒரு மயிரலையிலான இடைவெளியை தவிர அவர்களுக்குள்ள வேற எந்த முரண்பாடும் இல்லை.
அப்ப பாஜக வந்து எடப்பாடிக்கு நெருக்கடி கொடுக்கணும்னு நினைச்சா தங்கமணி வேலுமணிய ஏதாவது வச்சு நெருக்கடி கொடுக்க வாய்ப்பு இருக்கு.
எப்ப வேணாலும் தரலாம்.
ம். சமீபத்துல இந்த கட்சி ஆபீஸ்ல இந்த தோல்வி குறித்து ஆராய்வதற்காக இந்த மாவட்ட நிர்வாகிகளோடு சந்திப்புலாம் நடத்திட்டு இருந்தார் எடப்பாடி பழனிசாமி. அவங்க கிட்டயும் ஒரு உத்தரவு போட்டிருப்பதாக தகவல். வர்றவங்க யாரும் இணைப்பு குறித்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி. எப்படி பாக்குறீங்க அந்த விஷயம்?
இந்த அவர் உத்தரவு போட்டாலும் போடாட்டியும் அங்க போய் யாருமே இது வரைக்கும் கேள்வி எழுப்பினதாகவோ ஆலோசனைகளை சொன்ன மாதிரியோ அவர்கள் வந்து குற்றம் குறை சொன்ன மாதிரியோ எந்த செய்தியும் கிடையாது. அங்க வந்து அங்க போவாங்க, எடப்பாடி பேசுவாரு, சில அறிவுரைகளை சொல்லுவாரு, கலைஞ்சு வந்துடுவாங்க அமைதியா. அதை தவிர அங்கே எதுவும் நடக்காது. அது ஒரு மௌன விரதம் தான் அது. அங்கே ஆலோசனை கூட்டமெல்லாம் இல்லது.
ம். ம்.
அப்படியெல்லாம் அங்கே எதுவும் எந்த விவாதமும் நடக்கல.
ம்.
போவாங்க, போட்டோ எடுப்பாங்க, ஒரு ஒரு சூட் அவ்வளவுதான், போட்டோ சூட்டு தான்.
ம்.
அங்கெல்லாம் எந்த ஆரோக்கியமான விவாதமும் அங்கே நடைபெறல. அங்கே போனவங்க யாரும் அப்படியெல்லாம் விரிவான அரசியலை விவாதிக்கவும் இல்லை. தலைவர்களாக இருக்கிற மேடையில் அமர்ந்திருந்தவர்களும் நீங்களாம் வந்து சுதந்திரமா தோல்விக்கான காரணங்களை நீங்க வந்து விவாதிக்கலாம் அப்படின்னு இவங்களும் வேண்டுகோள் வைக்கல.
ம்.
ஆகவே இவர்களும் விவாதிக்கல, விவாதத்தை துவக்கல, அவர்களும் விவாதத்தை துவக்கல, மௌனமா அமைதியா கூடி கலைந்திருக்கிறார்கள். அங்கே எந்த ஆலோசனையும் நடக்கல, விவாதமும் நடக்கல. அது ஒரு சடங்குக்காக, நாட்டு மக்களுக்காக ஒரு நடத்தப்பட்ட ஒரு நாடகம், ஐவாஸ், அவ்வளவுதான்.
ம். இல்ல அது ஒரு பாசிட்டிவான முயற்சியா பார்க்கலீங்களா சார்? கட்சிக்குள்ள எடப்பாடிக்கு நெருக்கடி இருக்கு. தோல்வி தொடர் தோல்வின்னு. எப்படியாவது முன்னேத்தணும்னு ஆசைப்படுறாரு.
இல்ல, அது எல்லாத்துக்கும் இருக்கணும். எடப்பாடிக்கு மட்டும் இருந்தா பத்தாது, வேற யாருக்கு எல்லாத்துக்கும் இருக்கணும். ஆனா யாருக்குமே இல்லை. எடப்பாடி எப்படி பொதுச் செயலாளராக தொடர்ந்து நீடிச்சா போதும் நினைக்கிறாரோ அதே மாதிரி நீங்க அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டு எல்லாருமே தனக்கான பொறுப்பு பதவி அப்படியே நீடிச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படின்னா அந்த கூட்டத்துக்கு ஒரு அவர்களுக்குள்ள ஒரு வசதியான அந்த முடிவு தொடருது. நீங்க எல்லாம் சேர்ந்து என்ன பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்திருக்கீங்க, 10 முறை தோத்தாலும் நான் தான் பொதுச் செயலாளர், நான் 10 முறை தோத்தாலும் நீங்க தான் மாவட்ட செயலாளர். அப்ப நம்ம எல்லாரும் கூட்டா மகிழ்ச்சியா ஜாலியா இருக்கலாம். இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில தான் அந்த கட்சி நகருது. கட்சி ஆட்சிக்கு வரணுமா அதை பத்தி கவலை இல்லை, வாக்காளர்கள் நமக்கு வாக்களிக்கலையா அதை பத்தி கவலை இல்லை. கட்சியினுடைய இமேஜ், அதனுடைய கௌரவம், மரியாதை மக்களிடமிருந்து சரிந்து வருகிறதா கவலைப்படலை. மாவட்ட செயலாளர் மாவட்ட செயலாளராகவே இருக்கணும், வேற யாரும் அங்கே போட்டிக்கு வரக்கூடாது. பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளராகவே இருக்கணும், யாரும் போட்டிக்கு வரக்கூடாது. எடப்பாடிக்கு வலது மடமா இருக்கிற தங்கமணி வேலுமணி அவங்க அப்படியே இருக்கணும். இதை தவிர அவங்களுக்குள்ள எந்த உடன்பாடும் எந்த விருப்பமும் இதை தவிர புதிய விருப்பம் எதுவும் இருக்கிறதா நமக்கு தெரியல. மக்களும் அதனாலதான் இந்த விருப்பத்தை நீங்க தொடர்ந்து பராமரிங்க, உங்களை நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வர அனுமதிக்க மாட்டோம், உங்களை சட்டமன்ற உறுப்பினர்லாம் நாடாளுமன்ற உறுப்பினர்லாம் முதலமைச்சராக நாங்கள் தேர்ந்தெடுக்க மாட்டோம், அதற்கான தகுதி உங்களிடத்தில் இல்லை அப்படின்னு அவங்களும் மக்களும் சரியா இருக்கிறாங்க. இந்த நிலை நீடிக்கிற வரை அதிமுக வலிமை பெறாது. தொடர்ந்து அது வீழ்ச்சியினுடைய அந்த போக்கு நீடிக்குது, தொடர்கிறது. இதை திருத்துவது தங்கமணி வேலுமணி எடப்பாடி முடிவெடுக்கிற வரை இதுல எந்த மாறுதலும் வராது.
ம். சமீபத்துல இந்த உயர்நீதிமன்றம் கூட ஒரு கருத்தை சொல்லி இருந்தது. பொதுச் செயலாளர்னு எடப்பாடி பழனிசாமி எப்படி தன்னை குறிப்பிட்டுக் கொள்ளலாம் சொல்லி. அதுலயும் கொஞ்சம் சிக்கல் இருக்கா?
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணு. அது சாதாரணமா மனுவை வந்து ஏற்கனவே ஒரு மனுதாரர் இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்த அப்படின்னு இருக்கிற ஒரு மனுதாரர் புதிதாக அன்று நடக்கிற வழக்கில் பொதுச் செயலாளர்னு சொல்லுகிற பொழுது அது வந்து அதுக்கான விளக்கம், அதுக்கான தரவுகள், அதுக்கான ஆதாரங்கள், அது சில உத்தரவுகளை அவர்கள் இணைத்து அதற்கான விளக்கத்தை நீதிமன்றத்துக்கு தராமல் பொதுச் செயலாளருக்கான வழக்கு தான் நடக்குது, மூல வழக்கு. வழக்கு முடிவுக்கு வராத பொழுதே விசாரணைக்கு முன்பாகவே நான் பொதுச் செயலாளர்னு ஒருத்தர் இடையில ஒரு மனுவை வாதி பிரதிவாதியே தந்தா அது பிழையானது. அதனால அது நீதிபதி சரியா அதை இனங்கண்டு கேள்வி எழுப்பி தடுத்து சரியான திருத்த மனுவை தரும்படி கேட்டிருக்கிறார். அந்த திருத்த மனுவையும் எடப்பாடி தரப்பு தந்திருக்கிறார்கள். அதுல வந்து ஒரு சட்ட ரீதியான ஒரு மாறுதல் தான், வேற ஒன்றும் அதுல புதுசாக எதுவும் இல்லை.
ம். ஒரே ஒரு கேள்வி சார். எப்படி போகும்னு நினைக்கிறீங்க இந்த அதிமுக? என்ன திசையில பயணிக்கும்? இந்த ஒற்றுமை அப்படின்றது சாத்தியமா? பாஜக இனி எப்படி கையாளும்? எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நம்ம துவக்க நிலையில வேலுமணி அதிமுக ஒருங்கிணைப்புக்கு முயற்சிக்கிறார் அப்படின்னா அது சாத்தியம்தான், ஒருங்கிணைப்பு நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. அதற்கு தடையா எடப்பாடி இருப்பார்னா எடப்பாடி நீக்கிவிட்டு அதிமுக வேலுமணி தலைமையில சின்னமா டிடிவி ஓபிஎஸ் ஒருங்கிணைக்கிறதுக்கான சூழல் வந்தாலும் எடப்பாடியால் தாக்குப்பிடிக்க முடியாது. எடப்பாடி வெளியேற்றப்பட்டு சாதாரண நிலைக்கு எடப்பாடி ஒதுக்கப்பட்டுருவார். ஆனா அதற்கு தங்கமணியும் வேலுமணியும் பாஜக என்ன விருப்பப்படுறாங்கிறதையும் அவர்களுடைய உத்தரவுக்காகவும் இவர்கள் காத்திருப்பார்கள். ஆகவே இதுல இந்த விவாதம் அல்லது இந்த ஆலோசனை அல்லது முடிவெடுக்க முடியாத ஒரு நெருக்கடி தங்கமணி, வேலுமணி, எடப்பாடி அல்லது எடப்பாடியுடைய வகைராக்களுக்கு இருக்கிறது. ஏன்னா இந்த முடிவு இப்ப இருக்கிற செட்டப் வச்சு வெற்றி பெற முடியாது, அவங்களுக்கு தெரியும். செட்டப்பை மாத்தலாம், ஒருங்கிணைக்கலாம்னாலும் இவங்களுக்கு மனசு இல்லை. ஏன்னா ஒருங்கிணைச்சு நமக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமாங்கிற அச்சம். சரி, பாஜகவோட மீண்டும் உறவு வச்சுக்கலாமா அப்படின்னா பாஜகவோட உறவு வச்சாலும் அண்ணாமலை மாதிரி பாஜக பெரிய அண்ணன் போக்குல அதிமுகவை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்து அதிமுகவை கொஞ்சம் கொஞ்சமாக அது கரைத்து பாஜக வலிமை பெறுகிறது. இதிலிருந்து கட்சிக்கு ஒரு அச்சம் இந்த ஆளுமைகளுக்கு, எடப்பாடியுடைய இந்த கூட்டத்துக்கு. இது அதுதான் நெருக்கடி. பாஜகவோடு சேருவதற்கு பயம், சேரலினா ஜெயிக்க முடியாது. சின்னமா டிடிவி ஓபிஎஸோட இணைந்து பணியாற்றணும், அப்பதான் வெற்றி பெற முடியும். ஆனா இணைந்தால் நமக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமான்னு பயம். இந்த ரெண்டு முனைகளிலும் அவர்கள் இணைந்து பயணிக்க முடியல. சரி, தனித்து உறுதியா களத்துல நின்று ஆதரவு, மக்கள் ஆதரவை பெற்று ஆட்சிக்கு வர முடியுமா? அதுவும் வர முடியாது. அதுவும் அவங்களுக்கு தெரியும். இப்படி ஒரு கடுமையான நெருக்கடியில இவர்கள் தன்னுடைய தனித்த ஆதாயத்திற்காக கட்சியை அழித்து வருகிறார்கள். ஆகவே தன்னுடைய தனித்த ஆதாயத்தை பொருட்படுத்தாமல் புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் கட்டி காத்த அந்த மகத்தான மக்கள் பேரியக்கத்தை கோடிக்கணக்கான தொண்டர்கள் ரத்தம் சிந்தி சொத்தை இழந்து, சுகத்தை இழந்து, உயிரை தந்து கட்டி காத்த மகத்தான மக்கள் பேரியக்கம், ஏழை எளிய உழைக்கும் மக்களின் பெருநம்பிக்கையை பெற்ற இயக்கம், சாதி மதங்களை கடந்த இயக்கம், திராவிட கருத்தியலில் வலிமையாக பற்றி நின்று தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக குரல் கொடுத்த இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதனால் எடப்பாடியோ தங்கமணியோ வேலுமணியோ மட்டும் கட்சியை இந்த வீழ்ச்சிக்கு இழுத்து செல்கிறார்கள் என்பதை வேடிக்கை பார்க்காமல், அல்லது தங்கமணி வேலுமணி எடப்பாடியே கூட தன்னுடைய தனித்த ஆதாயத்திற்காக கட்சி வீழ்வதை நாம் இனியும் பொறுத்து கொள்ள முடியாது என்கின்ற முடிவுக்கு வந்து சமரசம் செய்து கொண்டு சில பதவிகளை பகிர்ந்து கொண்டு நடந்தவைகளெல்லாம் மன்னித்து அல்லது ஏற்றுக்கொண்டு இனிமேல் நடப்பவைகள் நல்லவைகளாக இருக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய நீண்டகால நண்பர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கரம் பற்றி வெற்றிக்கு துணை நின்ற சின்னமா டிடிவி ஓபிஎஸ் அவர்களோடு கரம் பற்றி ஒரு பெருந்தன்மையோடு ஜனநாயக பண்புகளோடு மனமாச்சரியங்களை மறந்துவிட்டு கருத்து வேறுபாடுகளை மறந்துவிட்டு கரம் பற்றி உறுதியாக கட்சியின் மீது பற்றும் தொண்டர்களின் மீது பற்றும் தமிழ்நாட்டு மக்களின் மீதும் பற்றிருந்தால் இவர்கள் இந்த முடிவுக்கு வந்து இவர்களை அனைவரும் ஒன்றிணைந்து 2026க்கு முன்பாகவே இப்பொழுதே அந்த முடிவை எடுத்து இவர்கள் கட்சியை ஒன்றுபடுத்தி களத்திலே நிறுத்தினால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தயவே இல்லாமலும் வேற எந்த புறக்க சக்திகளினுடைய அச்சுறுத்தலுக்கும் அல்லது அடக்குமுறைக்கும் இவர்கள் இரையானாலும் தாங்கி நிற்கிற ஆற்றலை நம்பிக்கையும் பெற்று இவர்கள் ஒன்றுபட்டு நின்றால் 2026 அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நேர் எதிராக மிகப்பெரிய சவாலான ஒரு சக்தியாக அதிமுக களத்துல நிற்கும். அப்படி இவர்களால நிற்க முடியல, இவர்கள் அஞ்சி அஞ்சி இப்படியே மௌனித்து பலகீனப்பட்டு கிடந்தால் 2026 அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடைபெற்று முடிந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி பல தொகுதிகளிலே வைப்பு தொகையை டெபாசிட்டை இழந்து பல தொகுதிகளிலே மூன்றாவது நான்காவது இடத்துக்கு சென்று இரட்டை இலையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வரலாற்றில் முன் எப்போதும் இல்லாத தோல்வியை தழுவியதோ அந்த தோல்வியை விட கூடுதலாக 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே இதே இரட்டை இலையும் எடப்பாடியினுடைய அணியினரும் இதைவிட கூடுதலான மோசமான தோல்வியை படுதோல்வியை சந்திப்பார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்ப்பதற்கு ஆள் இல்லாமல் இந்தியா கூட்டணி இதுவரை பெற்றிருந்த அளவுக்கு 200 இடங்களுக்கு மேலாக, இன்னும் சொல்ல போனால் 225 இடங்கள் 230 இடங்களை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அணி 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு சூழல் இருக்கிறது. இது தனியரசினுடைய பார்வை மதிப்பீடு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதே நிலை நீடித்தால் மனம் மாறி அரசியல் சூழல் மாறினால் திராவிட முன்னேற்ற கழகம் வலிமை இழந்து அதிமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கான சூழல் இருக்கிறது. ஆகவே ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால் புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் அம்மாவின் கனவை நனவாக்க வேண்டும் என்கின்ற எடப்பாடிக்கும் தங்கமணி வேலுமணிக்கு எண்ணம் இருந்தால் சின்னமா டிடிவி, ஓபிஎஸ் அல்லது பிரிந்து சென்ற கேசிபி, புகழேந்தி என்ன மாதிரி பல பல வகையான எல்லா வகையான ஆற்றல்களையும் இணைத்து மிக வலிமையான ஒன்றுபட்ட அதிமுகவை கட்டி அமைத்து தொண்டர்களுக்கு நம்பிக்கை ஊட்டி, தமிழ்நாட்டு வாக்காளர் பெருமக்களுக்கு நம்பிக்கை ஊட்டி, பல்வேறு சமூக அரசியல் ஜனநாயக சக்திகளை ஒன்றுபடுத்தி அதிமுகவை ஒரு வலிமையான மெகா கூட்டணியை களத்துல கட்டி நிறுத்தணும். பாஜகவை தவிர்த்து விட்டு மதவாத சாதியவாதி இயக்கங்களை எல்லாம் வெளியேற்றிவிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நேருக்கு நேர் நின்று சண்டையிடுகிற ஆற்றலை, நம்பிக்கையை பெற வேண்டும். அப்படி பெற்றால் அதிமுகவுக்கு எதிர்காலம் இருக்கிறது, இல்லை என்றால் எதிர்காலம் இல்லை. அப்படி எதிர்காலம் இல்லாமல் அதிமுகவை வீழ்ச்சியடை செய்வதுதான் எடப்பாடியினுடைய நோக்கம் என்றால், அந்த எடப்பாடியினுடைய நோக்கத்தை புரிந்து கொண்டு தொண்டர்களும் நாட்டு மக்களும் தங்கமணி வேலுமணி போன்றவர்களாவது ஏதாவது ஒரு நல்ல முடிவெடுத்து ஒரு ஒரு புதிய அதிமுக தலைமையை ஒருங்கிணைப்பதில் முயற்சிக்க வேண்டும் என்பது நாட்டு மக்களினுடைய தொண்டர்களுடைய விருப்பமாகவும் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. அப்படிப்பட்ட எதிர்பார்ப்பை மிக விரைவில் செய்து முடிப்பார்கள் என்று நான் இப்பொழுது கருதவில்லை. ஏதாவது ஒரு அதிசயம் நடந்தால் தான் அது சாத்தியம். அதுல நீங்க முதல் கேள்வியில் சொன்ன மாதிரி அது வேலுமணி அந்த முயற்சியில் ஈடுபட்டாருன்னா அது ஏதாவது ஒரு முடிவு நமக்கு தெரியும். ஆனால் வேலுமணியுமே அப்படிப்பட்ட ஒரு துணிந்து அப்படிப்பட்ட ஒரு முடிவுக்கு சமீபத்தில் வருவாரானாலும் அதுவும் கேள்விக்குறிதான். ஆகவே அதிமுகவினுடைய இந்த பலவீனமான சூழல், எடப்பாடி அணியினுடைய இந்த முடிவு எடுக்க முடியாத தடுமாற்ற நிலை நீடிக்கிறது. இந்த நிலை நீடிக்கிற வரை சமீபத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல் எதிர்காலம் என்பது எந்த மாற்றத்தையும் அது தராது. இந்த வீழ்ச்சியே தொடரும். அதுதான் இப்போதைய நிலைக்கு தனியரசனுடைய பார்வை, மதிப்பீடு.
ஆமா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நான் ரொம்ப நன்றி சார்.
மிக்க மகிழ்ச்சி. எம்ஜிஆர் டிவிக்கு மார்சல் வணக்கம்.